வாழ்க வளமுடன். சாரதா நவராத்திரி தொடங்கிருச்சு. இந்த சாரதா நவராத்திரிக்காக எங்க வீட்டுல நாங்க சில கொலு பொம்மைகள் வாங்கியிருக்கோம். என்னென்ன பொம்மைகள் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தடவை நவராத்திரிக்கு சேலம் மங்களன் மங்கல்ல தான் வந்து கொலு பொம்மை வாங்கியிருக்கோம். முதல்ல என்ன பொம்மை இருக்கு அப்படின்றத இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கறது காலதேவி அம்மன். இந்த அம்மனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. நைட்டு மட்டும்தான் இந்த கோவில் திறந்திருக்குமா. இப்ப இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நவ கிரகங்கள், இதெல்லாம் சூழ்ந்திருக்க அம்பாள் அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு அமைப்பு. இது வந்து போன வருஷமே அறிமுகப்படுத்தின ஒரு கொலு பொம்மை தான். ஆனா போன வருஷம் என்னால வாங்க முடியல, அதனால வந்து நான் இந்த வருஷம் வாங்கியிருக்கேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றப்ப நம்மளுடைய கிரகதோஷங்கள் ஏதாவது இருந்தா சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப கீழே அவங்களே ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்க. என் தரிசனம் உன் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ஆஹ் அம்பாளுடைய தரிசனத்தால எல்லாருக்குமே வந்து நல்ல நேரமா இருக்கட்டும். அடுத்தது என்ன கொலுபொம்மை அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா தபஸ் காமாட்சி. இந்த தபஸ் காமாட்சின்னு தவம் இருந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டதால் தபஸ் காமாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மாங்காட்டுல அமைந்திருக்கிறதா சொல்லப்படுது. மாங்காட்டுல தவம் இருந்து காஞ்சிபுரத்துல சிவபெருமானை அம்பாள் கரம் பிடித்ததா சொல்லப்படுது. அடுத்தது மூன்றாவது விக்கிரகம் என்னன்றதை பார்க்கலாம். அடுத்தது இவர் பார்த்தீங்கன்னா கோமாதாங்கி பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பசுவினுடைய பேர் வந்து புங்கனூர் பசு அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கு இந்த ரகத்துல இருக்கக்கூடிய பசுவின் பாலால தான் அபிஷேகம் செய்யப்படுது. அதனால திருப்பதி ஏழுமலையான் தன்னுடைய இரு கரங்களால் ஆஹ் கோமாதாவை மடியில சாத்தின மாதிரியான அமைப்பு. இது கோமாதாங்கி பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்த வருடத்தினுடைய புதுவரவு. நாலு சிலைகள் பார்த்தாச்சு. அடுத்தது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது இந்த வருடத்தினுடைய புது வரவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்மாச்சல பெருமாள் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்துல இருக்குது. திருப்பதிக்கு அடுத்தபடியா வருமானம் வரக்கூடிய இரண்டாவது கோவில் அப்படின்னு கூட சொல்லப்படுது.
ஆஹ் இதை பார்த்தீங்கன்னா நடுவுல நல்லா உத்து பார்த்தா தான் தெரியும் நரசிம்மருடைய வடிவம் இருக்கும். இதை வால் வச்சுதான் வந்து நம்ம இது நரசிம்மருடைய வடிவம்னு சொல்லலாம். முகம் பார்த்தீங்கன்னா வராக முகமா இருக்கும். அதனால தான் ஸ்ரீ வராக லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. அக்ஷய திருதை அன்னைக்கு மட்டும்தான் வந்து இவருடைய முழு உருவத்தையும் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் இதே மாதிரி சந்தனங்கள் பூசப்பட்டு தான் வந்து அவர் காட்சி தர்றதா சொல்லப்படுது. அக்ஷய திருதையிலையும் காலையில பிரம்ம முகூர்த்தம் நாலு மணில இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் தான் இந்த உருவத்தை நம்ம தனியா பார்க்க முடியும். மற்ற நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படித்தான் வந்து பெருமாள் காட்சி தருகிறார். ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி தருவதா சொல்லப்படுது. இந்த கோவில் ஆந்திர மாநிலத்துல அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன். அழகா ஒரு காலை மடக்கி ஒரு காலை இந்த மாதிரி வச்ச அமைப்போட பச்சை பட்டுடுத்தி அம்பாள் அமர்ந்திருக்கிறாங்க. எங்க வீட்டுல போன வருஷமே நான் வந்து காமாட்சி அம்மன் வாங்கியிருந்தேன். ஆனா வந்து இந்த வருஷம் இந்த திருவாச்சியோட இருக்கிற அமைப்பு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இன்னொரு காமாட்சியை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். அவங்க கையில எப்பவுமே கரும்பு வச்சிருப்பாங்க. ஸோ அதற்கான இதையும் அவங்க நமக்கு தனியா கொடுத்துட்டாங்க. இந்த காமாட்சியினுடைய வடிவமைப்பு ரொம்ப சூப்பரா இருந்தது. அதனால இந்த வருஷம் வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கக்கூடிய இந்த காமாட்சியும் வாங்கியிருக்கேன். வாழ்க வளமுடன். சாரதா நவராத்திரி தொடங்கிருச்சு. இந்த நவராத்திரிக்காக சில கொலு பொம்மைகளை சேலத்துல இருக்கக்கூடிய மங்களன் மங்கல்ல வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வருடம் நம்ம வீட்டு நவராத்திரிக்காக நம்ம வாங்கின கொலு பொம்மைகள் தான் இவங்க. தபஸ் காமாட்சி, காலதேவி கோவில், சிம்மசீல பெருமாள், காமாட்சியம்மன், கோமாதாங்கி பெருமாள். ஆஹ் விக்கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.